ஸோ இது வந்து நம்ம எப்போவுமே கிறிஸ்டல் வைப்போம் பைல் செலெக்ஷனுக்கு. ஸோ இந்த வாட்டி வந்து ஃப்ளார்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஃப்ளார்ஸில் அவங்களுக்கு எந்த, நான் இப்போ வந்து பைல் செலெக்ஷன் எந்தெந்த ஃப்ளார் எந்தெந்த நம்பர்னு காட்டுவேன். ஸோ பார்க்குறவங்க வந்து அதில் ஏதாவது ஒரு ஃப்ளாரை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு ஃப்ளார்ஸ் பைலை வந்து சூஸ் பண்ணிக்கணும்.
எல்லோ கலர் பைல் சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கை வந்து நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் சேலஞ்சிங்காக இருந்ததோ, இந்த பாசம், இந்த அன்பு இதெல்லாம் வந்து வேலை சார்ந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் தனக்குள்ளே வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்குது.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
நம்ம எப்பயுமே ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் 15 நாளுக்கும் அடுத்த 15 நாளுக்கும் இந்த பயிர் செலெக்ஷன் எப்படி இருக்கும், அந்த பயிர் செலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கெரியர் life எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பண வரவு எப்படி இருக்கும், பிரபஞ்சம் அவங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது ஒரு அழகான விளக்கமாக நீங்கள் கொடுப்பீங்க. பயிலுக்கு பதிலாக இன்னைக்கு அழகழகான ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. என்ன காரணம் இந்த ஃப்ளவர்ஸ் வச்சதுக்கு?
ஸோ இது வந்து நம்ம எப்போவுமே கிறிஸ்டல் வைப்போம் பைல் செலெக்ஷனுக்கு. ஸோ இந்த வாட்டி வந்து ஃப்ளார்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஃப்ளார்ஸில் அவங்களுக்கு எந்த, நான் இப்போ வந்து பைல் செலெக்ஷன் எந்தெந்த ஃப்ளார் எந்தெந்த நம்பர்னு காட்டுவேன்.
ஓகே,
ஸோ பார்க்குறவங்க வந்து அதில் ஏதாவது ஒரு ஃப்ளாரை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு கண்ணை மூடி deep breathe in breathe out பண்ணிவிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ளார்ஸ் பைலை வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு தான் இந்த ஃப்ளார்ஸ் வந்து இங்கே வச்சுருக்கிறது. ஸோ இந்த எல்லோ கலர் ஃப்ளார் வந்து பைல் நம்பர் 1. ஸோ இந்த பிங்க் கலர் ஃப்ளார்ஸ் வந்து பைல் நம்பர் 2. இந்த பர்பிள் கலர் ஃப்ளார்ஸ் வந்து பைல் நம்பர் 3. ஸோ இப்போ இந்த 3 பைல்ஸோடைய நம்பர் சொல்லிட்டேன். ஸோ வியூவர்ஸ் வந்து அதை எது வேணுமோ அதை பிக் பண்ணிக்கணும்.
Super sister. ஃப்ளவர்ஸ் பார்க்கும்போது ஏதாவது ஒன்று எடுக்கணும் அப்படின்ற ஆசை வருது. அப்படி பார்க்கும்போது எல்லோ கலர் பைல் சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கை வந்து நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து அதாவது என்னென்ன விஷயங்கள்லாம் சேலஞ்சிங்காக இருந்ததோ அதுலலாம் ஒரு எண்டு வந்து வரப்போகுது. ஸோ எதெல்லாம் இவங்களோட காதல் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைக்குரியதா இல்லை சேலஞ்சஸாக இருந்ததோ அந்த மாதிரியான சில ப்ராசஸ்லாம் முடிவுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க 2 பேருக்கும் ஒரு மனமாற்றம் ஏற்படும். இவங்களோட பார்ட்னருக்கும் இவங்களுக்கும் இவங்களோட காதல் சார்ந்த விஷயங்கள்ல, ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படும், மனமாற்றம் ஏற்படும். ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய பார்ட்னரை வந்து லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறாங்கன்னா ட்ராவல் பண்ணி போய் மீட் பண்ணுறதுக்கான அந்த பிரார்த்தமும் உருவாகும் அப்படின்னு இருக்குது.
Super sister. அடுத்ததா எல்லோ கலர் ஃப்ளவர் சூஸ் பண்ணவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை வந்து இப்போ திருமண வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து அந்த அந்த வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ ஒரு நியூ பிகினிங் வந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருக்குது. கம்ப்ளீட்டாக ஒரு நியூ ஸ்டார்ட் இருக்கும். இப்போ வந்து முன் அனுபவம் இல்லாத சில விஷயங்கள் நடக்கும் அவங்களோட திருமணம் வாழ்க்கையில்.
சில பேர் அந்த மாதிரியான இடங்களுக்கு கூட ஷிஃப்டிங் ஆவாங்க. ஸோ அதனால கூட இவங்க 2 பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கமானது புதுவிதமாக இருக்கும், அது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு புது விஷயங்கள் வந்து அவங்களுடைய திருமண பந்தத்தில் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
Super sister. அடுத்ததா கெரியர் அப்படின்னு வரும்போது எல்லாருக்குமே ஒரு கடினமான விஷயமா இருக்கும் life ல. அப்படி பார்க்கும்போது எல்லோ கலர் ஃப்ளவரை சூஸ் பண்ணவங்களுக்குடைய கெரியர் life எப்படி இருக்கும்?
ஸோ கரியர் life வந்து இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அவங்களுடைய வேலைகளை செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட வேலையில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த பலன்களானது இன்னும் இவங்களுக்கு ஒரு சில கொலாபரேஷன்ஸை வந்து கொடுக்கும், இல்லை ஒரு சில ப்ராஜெக்டை கொடுக்கும். இந்த சைடு கொஞ்சம் நெகட்டிவ் சைடுன்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இவங்க மேலே போட்டி பொறாமை கூட அதிகமாகும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பர்ஃபெக்டாக செஞ்சு நிறைய நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவாங்க, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக. ஸோ அதனால் போட்டி பொறாமையும் அதிகமாகும். பட் அது அதிகமாகக்கூடிய வகையில் இவங்களுடைய வேலை ரீதியான உயர்வும் நல்லாயிருக்கும்.
இவங்களுக்கான பண வரவு எப்படி சிஸ்டர் இருக்கும் இந்த 15 நாள்ல?
ஸோ பண வரவு மட்டும் கொஞ்சம் இவங்க கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. நம்மளுக்கு அதாவது ஒரு டைம் நிறைய வரா மாதிரி இருக்கும், உடனே நம்மளுக்கு தான் இப்போ வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு மொத்தமாக போட்டு செலவு பண்ணுறது, இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாம் தும்னு செலவு பண்ணிட்டாங்கன்னா அப்படியே வரா மாதிரி வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதனால் பணம் அதிகமாக வருதுன்ற போதும் ரொம்ப வந்து ஆடம்பரமான விஷயங்கள் பண்ணாமல் இருக்கணும். இல்லை வரவே இல்லைன்னு சொல்லிட்டு முடங்கி போய் உட்காரக்கூடாது. ஏன்னா அது ஒரு மாயை மாதிரி இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் காட்டும். இவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் வரும், எதிர்பார்க்குற நேரத்தில் வராது. அந்த மாதிரி இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது.
எல்லோ கலர் ஃப்ளவரை சூஸ் பண்ணவங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லும் மெசேஜ் என்ன?
ஸோ இவங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்னா, ஸ்ட்ராங்காக இருக்கணும் எப்போவுமே. இவங்க திடமான ஒரு உடல் நலம், மன நலம், இது வந்து ரொம்ப திடமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், தன்னை நாடி வரவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் அதை வந்து இவங்க பொறுப்பேற்று அதை வந்து செய்யணும், பர்ஃபெக்டாக செய்யணும். இதை மட்டும் இவங்க ஃபாலோ பண்ணால் போதும், இவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பிரபஞ்சம் இவங்களுக்கு அழகாக வந்து கொடுக்கும். இவங்க life ஐ வந்து செட்டில் பண்ணும். ஸோ இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் இவங்க இந்த விஷயங்களை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் இவங்களுக்கு Universe கொடுக்குற ஒரு மெசேஜாக இருக்குது.
நிச்சயமா சிஸ்டர். அடுத்ததா ஃப்ளார் நம்பர் 2 பிங்க் கலர் சொல்லியிருக்கீங்க. இந்த பிங்க் கலர் சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கையானது இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்க வந்து அனுசரித்து போகணும் அப்படின்னு இருக்கு அவங்களுடைய லவ் பண்ணுற பர்சன் கிட்ட. இவங்க அதுவும் எஸ்பெஷலி பெண்ணாக இருக்காங்கன்னா இவங்க அந்த அன்பு அதிகமாக கொடுக்கணும். இப்போ அம்மா எப்படி குழந்தைக்கு வந்து குழந்தை புரிஞ்சிக்கலனாலும் குழந்தைக்கு தேவையான விஷயங்களை செய்கிறதுல ரொம்ப இன்வால்வ்டாக மும்முரமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களோட பார்ட்னரை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுல எந்த ஒரு பாரபட்சமும் அவங்க வந்து காட்டக்கூடாது அப்படின்னு இருக்குது. முடிஞ்சால் நெக்ஸ்ட் 15 டேஸ் கொஞ்சம் செல்ஃப் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நீயா நானான்னு போட்டி போடாமல் கொஞ்சம் இவங்களை விட்டு கொடுத்து போயிட்டு அந்த பார்ட்னருக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் எமோஷ்னல் சப்போர்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. அடுத்ததா பிங்க் கலர் பையில சூஸ் பண்ணவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸ் இவங்களோட திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குது. அது ஏன் உருவாகும்னா ரெண்டு பேருக்கும் அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருக்காது. ஸோ தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிறது, இல்லை மற்றவங்க சொல்கிற விஷயங்களை கேட்டு பார்ட்னர்கிட்ட சண்டை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால ரெண்டு பேருக்குள்ளும் ஒரு கான்ஃப்ளிக்ட் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எதை பேசினாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுகிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா கான்ஃப்ளிக்ட் உருவாகிற காலம் நெக்ஸ்ட் 15 டேஸ், அதெல்லாம் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு இருக்குது.
பார்த்து தான் இருக்கணும் போல இருக்கு.
ஆமாம்.
ஓகே. அடுத்ததா இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்கு?
ஸோ இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல ஐடியாஸ், க்ரியேட்டிவ் ஐடியாஸ் வந்து தோணும். ஸோ அந்த ஐடியாஸை எப்படி தக்க வச்சுக்கலாம், தனக்கான ஒரு பொசிஷனை எப்படி தக்க வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப திறம்பட யோசிப்பாங்க, திறம்பட செயல்படுவாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சஜஷன் கூட கிடைக்கும். அவங்களுடைய பாஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கூட கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வேலை சார்ந்து, தொழில் சார்ந்துலாம் நடக்கலாம்.
நிச்சயமா. இவங்களுக்கான பண வரவு இந்த 15 டேஸ்ல எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ இவங்களுக்கான பண வரும்னு பார்க்கும்போது அது ரொம்ப வேகமாக இருக்கும். ஸோ வேக வேகமாக சில அதாவது ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு நினச்ச விஷயங்கள்லாம் உடனே குயிக்காக முடிஞ்சு அவங்களுக்கு அந்த அவுட்கம் வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி எவ்வளோ வேகமாக வருதோ அவ்வளோ வேகமாக போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் பணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எந்த விஷயங்களையும் அவசர அவசரமாக செய்யக்கூடாது. ஏன்னா வந்த வேகத்திலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
ஆமா.
ஆனால் வேகமாக நிறைய விஷயங்கள் நடக்கும் பண ரீதியாக.
ஓகே. நிறைவா இவங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ Universe உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்க வந்து மன ரீதியாக ஒரு பயணத்துக்கு தயாராகணும். ஸோ மன ரீதியாக சில பாஸ்ட் விஷயங்களெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு புதிய முயற்சி எடுக்கிறது, புதிய வகையிலான அந்த வாழ்க்கைக்கு தயாராகிறது, இந்த ப்ராசஸை மட்டும் அவங்க பண்ணால் போதும். பழைய விஷயங்களை பற்றி யோசிக்கவோ பயப்படவோ வேண்டாம். இதுக்கு மேலே ஃப்யூச்சர் பற்றி மட்டும் யோசிச்சா போதும். ஸோ பழைய விஷயங்கள் எதுவும் இவங்களை வந்து ஸ்பாயில் பண்ணாது, பெருசாக ஒரு பிரச்சனையை கொடுக்காது அப்படின்ற ஒரு தைரியத்தோடு இருக்கணும். அதுதான் வந்து Universe அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பா. அடுத்ததா பர்பிள் கலர் ஃப்ளவரை சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கை வந்து மேரேஜ் சார்ந்த விஷயங்களை பற்றி யோசிக்கிறதா இருக்கும் நெக்ஸ்ட் 15 டேஸ். ஸோ இவங்க மேரேஜ் எப்படி நடக்கும், ஃப்யூச்சர் எப்படி வந்து அமைச்சிக்கணும், ஃபேமிலி, பசங்க, சில்ட்ரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றிலாம் யோசிக்கக்கூடியதாக இல்லை பேசக்கூடியதாக வந்து நெக்ஸ்ட் 15 டேஸ் இவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ நிச்சயமாக காதல் வாழ்க்கையில் ஒரு அப்கிரேட் இருக்குது. நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்களோட காதல் வாழ்க்கை போகும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி சிஸ்டர்?
ஸோ இவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும். ஸோ இவங்க வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு கப்பிள், ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃபேமிலியை க்ரியேட் பண்ணுறாங்க, ஃபேமிலியை வந்து கரெக்டாக வழி நடத்துகிறாங்க, அந்த மாதிரியான ஒரு ரெக்கக்னேஷன் வந்து கிடைக்கும். ஸோ அதுலேயும் எஸ்பெஷலி இவங்க இந்த பர்சன் வந்து இந்த சூஸ் பண்ண பைல் நம்பர் 3 சூஸ் பண்ண பர்சன் வந்து பெஸ்ட்டாக ஃபேமிலியை வழி நடத்தி கொண்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு சில பொறுப்புகளும் கொடுக்கப்படலாம்.
நிச்சயமா. இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கு?
ஸோ இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து இந்த பாசம், இந்த அன்பு இதெல்லாம் வந்து வேலை சார்ந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் தனக்குள்ளே வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இமோஷ்னலி இவங்க வந்து வேலை செய்கிற இடத்துல இல்லை தொழில் செய்கிற இடத்துல இமோஷ்னலி இருக்கிறாங்க, இருக்கிற ஸ்டாஃப்ஸ் இல்லை கொலீக்ஸோட இருக்கிறாங்கன்னா ஸோ அது அவங்களுக்கு சரியான ஃபேவர் அன்ஃபேவரபுளாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் Emotions ஐ மட்டும் வேலை சார்ந்த விஷயங்கள் இடங்கள்ல கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு தேவையான அவுட்கம்ஸ் வந்து நல்ல விதமாக கிடைக்கும் அப்படின்னு இருக்குது.
நிச்சயமா. அடுத்ததா இவங்களுக்கான பண வரவு இந்த 15 டேஸ்ல எப்படி சிஸ்டர் இருக்கு?
ஸோ பண வரவு மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இவங்க ஒன்று எதிர்பார்ப்பாங்க, பட் அங்கே வர்றது வேறு மாதிரி இருக்கும். இவங்க எதிர்பார்ப்புக்கு வந்து குறைவாக வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் 15 டேஸ் பெருசாக எதுவும் பிளான் பண்ணவோ இல்லை பெருசாக எதுவோ இன்வெஸ்ட் பண்ணவோ அதற்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கவோ வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே. இவங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன சிஸ்டர்?
ஸோ இவங்களுக்கு Universe தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் நல்ல இவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்தக்கூடிய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ இவங்களுடைய சுதந்திரத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இவங்களுக்கு என்ன ஒரு திறன் இருக்குது, என்ன மாதிரியான ஒரு ப்ரில்லியன்ட் ஐடியாஸ்லாம் இவங்கக்கிட்ட இருக்கா அப்படின்றத வெளிக்கொண்டு வர மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இவங்களுக்கு வர இருக்குது. அதனால் கண்ட்ரோல்டாக இருக்கணும். ஸோ மைண்டை மட்டும் மைண்ட் Emotions ஐ வந்து கண்ட்ரோல்டாக வச்சுக்கிட்டா ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் போது அதை பெஸ்ட்டாக அவங்களால வெளிக்காட்ட முடியும். ஸோ மற்றவங்க சைட்லேருந்தும் நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் Universe மெசேஜாக இருக்குது.
நிச்சயமா சிஸ்டர். ஒவ்வொரு பையனும் சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கெரியர் life எப்படி இருக்கும், இவங்களுக்கான பண வரவு எப்படி இருக்க போகுது, பிரபஞ்சம் இவங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லுது அப்படின்றத ஒவ்வொரு விளக்கத்தையுமே நேயர்களுக்காக ரொம்ப அழகாக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.